Tube Tamil வணக்கம். இஸ்ரேலுக்கு வலுக்கும் எதிர்ப்புகள். இன்று இஸ்ரேலை யார் ஆதரிக்கின்றார்கள் என்பது தெரியவில்லை. அமெரிக்கா முதல் ஐரோப்பா வரை குவிகின்றன எதிர்ப்புகள். ஜெர்மனி தடுமாற்றம். கடைசி முயற்சியாக இஸ்ரேலுக்கு சென்றாவது தான் நிலை மாறப்போவதை எடுத்துரைக்க வேண்டிய தருணம். அமெரிக்காவினுடைய ஸ்டீவ் விட்கோவ் தலைமையிலான குழுவினர் இஸ்ரேலில் சென்று இறங்கி இருக்கின்றார்கள். கடைசி கட்ட பேச்சுவார்த்தைக்காக அங்கே சென்றிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் செனட் சபையில் 100 பேர்களை கொண்ட சபையில் 70 பேர்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதம் அனுப்பக்கூடாது என்று வாக்களித்திருக்கின்றார்கள். கனடாவும் பாலஸ்தீனத்தை ஆதரிக்க இருப்பதாகவும் பாலஸ்தீன தனியரசை ஏற்றுக்கொள்ள இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கேள்விப்பட்டதும் டொனால்ட் ட்ரம்ப் இடியேறு கேட்ட நாகம் போல துடித்தெழுந்தார். கனடாவும் அப்படி செய்ய போகின்றதா என்று. இருக்கவே இருக்கின்றது வரி, இழுக்கின்றேன் முதுகில் குறி என்று அவர் கூறியிருக்கின்றார். வடபுல காசாவில் இஸ்ரேல் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் உணவுக்காக நின்ற 30 பேர் பரிதாப மரணம், 300 பேர் படுகாயம். 4 வயது பாலஸ்தீன சிறுமியொருத்தி வழங்கிய பேட்டியில் இறந்துவிட்டால் நல்லது போல் இருக்கின்றது, மேலுலகம் செல்லுவோமாக இருந்தால் அங்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும் என்று கூறுகின்றார். நாகரிகம் மிக்க மனிதர்கள் மீது நம்பிக்கை இழந்த சிறுமி. சூடான செய்திகளினுடைய தொகுப்பு. இஸ்ரேலை எதிர்ப்பது இப்பொழுது ஒரு ஃபேஷன் ஆக மாறியிருக்கின்றது. ஸ்வீடனுடைய ஸ்டேட் மினிஸ்டர் ஊல்ஃப் கிறிஸ்டென்சன் காசாவில் நிலைமை படுமோசமாக மாறியிருக்கின்றது. ஒரு நாடு என்பதற்கான நியமங்களை எல்லாம் மறந்து இஸ்ரேல் எங்கோ சென்றுவிட்டது. அந்த நாட்டை இனி ஆதரிக்க கூடாது, அந்த நாட்டுடன் செய்கின்ற வர்த்தகம் எல்லாவற்றையும் உறைய வைக்க வேண்டும் என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இனியும் தாமதிக்க கூடாது என்று ஆவேசமாக கூறுகின்றார். மனித உரிமையை ஒரு நாடு கடைபிடிக்கவில்லை என்றால் அந்த நாடு இஸ்ரேல் அல்லாத வேறொரு நாடாக இருந்தால் நீங்கள் அந்த நாட்டை என்ன சொல்லுவீர்கள், அந்த நாட்டை எப்படி மதிக்கின்றீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அப்படி இஸ்ரேலையும் மதியுங்கள் என்பது அவருடைய கருத்தாகும். மனித உரிமை மீறிய நாடுகளை ஆதரிப்பது ஐரோப்பிய ஒன்றிய சட்டங்களுக்கு முரணானது என்றும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் எல்லாவற்றையும் ஒன்றாக ஒரு குடைக்குள் இணைப்பது இன்று இஸ்ரேலை படிமானத்தில் கொண்டு வருவதை விட பெரும் கடினமான விடயம் என்பது வூல்ஃப் கிறிஸ்டென்சனுக்கு தெரியும். எனவே இது ஒரு வீர வசனமாகவும் இருக்கலாம். ஆனாலும் கூட மற்ற நாடுகளிலும் இந்த அழுத்தம் அதிகரிக்கின்றது. உதாரணமாக அமெரிக்காவினுடைய செனட் மூன்றாவது தடவையாக மீண்டும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்யக்கூடாது, அனுப்பக்கூடாது என்று வாக்கெடுப்பை நடத்தியது. 70 பேர் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்பக்கூடாது என்று கூறியிருக்கின்றார்கள். 29 பேர் ஆதரித்திருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பிற்கு பெரும்பான்மை இருக்கின்ற செனட் சபையில் அவருக்கு எதிராக வாக்குகள் விழுந்திருக்கின்றன.
இது முக்கியமான ஒரு விடயமாக கூறப்படுகின்றது. இந்த விவகாரத்தை டெமோக்ராட் கட்சியினுடைய செனட்டர் பெர்னி சாண்டர்ஸ் முன்னின்று நடத்தியிருக்கின்றார். இவர் ஒரு யூதர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இப்படி ஒரு பிரேரணை நிறைவேற்றப்படுமாக இருந்தால் பொதுவாக அமெரிக்க காங்கிரஸில் நிறைவேற்றப்படுகின்ற பிரேரணைகளை செனட் ஆய்வு செய்து அங்கீகரிப்பது வழக்கம். இது செனட்டே ஆய்வு செய்து காங்கிரசுக்கு அனுப்புகின்ற காரணத்தினால் அமெரிக்க அதிபர் வீட்டோ அதிகாரத்தை பாவிக்க முடியாது என்று கூறப்படுகின்றது. ஆகவே இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் செல்வதை தடுப்பதற்கான வழியொன்று பிறந்திருக்கின்றதாக கருதலாம். கனடாவும் இந்த விடயத்தில் அமெரிக்காவை கைவிடுகின்றது. அமெரிக்கா என்ன சொன்னாலும் அதையே கனடா தலையாட்டி பொம்மையாக தலையாட்டி வருவது கனடாவினுடைய வெளிவிவகார கொள்கையாக இருந்து வந்தது. ஆனால் இப்பொழுது கனடாவில் ஒரு மாற்றம். கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே பாலஸ்தீனத்தை தாங்களும் தனியரசாக அங்கீகரிக்கப் போவதாக கூறியிருக்கின்றார். வருகின்ற செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூடுகின்ற பொழுது, உலக நாடுகள் எல்லாம் ஒன்றாக கூடுகின்ற பொழுது உலகத்தை பகைத்துக் கொண்டு கனடா நிற்க முடியாது. எனவே உலகத்தின் நீரோட்டத்துடன் கனடாவும் பாய்ந்து கலக்க இருப்பதாக கூறியிருக்கின்றது. இதை கேட்டதும் டொனால்ட் ட்ரம்ப் ஆச்சரியத்துடன் கனடாவை பார்த்திருக்கின்றார். இதுவரை காலமும் கையாளாக இருந்த கனடாவிற்கு கொம்பு முளைத்து விட்டது என்று நினைத்து இழுக்கின்றேன் முதுகில் குறி, அதுதான் தன்னுடைய வரி என்று எச்சரித்திருக்கின்றார். எனவே கனடாவிற்கு மோசமான வரியை விதிப்பதற்கு அவர் தயாராகின்றார். கிளிக்கு இறக்க முளைச்சிருச்சு, அது ஆத்த விட்டு பறந்துருச்சு என்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் பாலூட்டி வளர்த்த கிளி பழங்கொடுத்து பார்த்த கிளி என்று பாட வேண்டிய நிலையில் இருக்கின்றார். ஆனால் கனடா கூறுகின்றது, ஐயா நீங்கள் அவசரப்படாதீர்கள், நாங்கள் ஹமாஸ் அமைப்பை ஆதரிக்கவில்லை. 2026ஆம் ஆண்டு பாலஸ்தீனத்தில் தேர்தல் நடைபெறும். இந்த தேர்தலில் ஹமாஸ் அமைப்பு போட்டியிடாது, போட்டியிடாது, போட்டியிடாது. எனவே பொறுமை காக்க என்று கனடா கூறியிருக்கின்றது. ஆனால் இந்த இடத்தில் ஜெர்மனியின் நிலைதான் மிகவும் மோசமானதாக இருக்கின்றது. மதில் மேல் பூனை போல ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ச் இருக்கின்றார். ஏனென்றால் பழைய ஹிட்லர் காலத்தில் நாஜிகள் யூதர்களை கொன்று தள்ளி 6 மில்லியன் பேர்களின் கதையை முடித்தார்கள். அந்த பாவத்திற்கு பரிகாரமாக இன்று இருக்கின்ற ஜெர்மனி காசாவில் இஸ்ரேல் எது செய்தாலும் அது பற்றி எதிர்க்காமல் மௌனமாகவே இருந்து வருகின்றது. அப்படியான நிலையில் இன்று ஜெர்மனியினுடைய கூட்டு நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்புகின்ற பொழுது ஜெர்மனி என்ன செய்வதென்று தெரியாத நிலையில் தடுமாறி நிற்கின்றது. அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற பொலிட்டிகோ பத்திரிகை ஜெர்மனி நட்பு நாடுகளின் பக்கம் நிற்கப் போகின்றதா, இல்லை இஸ்ரேலினுடைய பக்கம் நிற்கப் போகின்றதா, செய்த பாவத்தை துலைக்கப் போகின்றதா, இல்லை புதிய பாவம் செய்யாமல் இருக்க போகின்றதா, இரண்டுமே ஜெர்மனிக்கு சிக்கலாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையம் ஹொரிசன் யூரோப் ஆய்வு அமைப்பில் இருந்து இஸ்ரேலை தூக்கி வீசுவதற்கு முடிவு செய்திருக்கின்றது. ஆனால் ஜெர்மனி மட்டும் அதற்கு தயக்கம் காட்டுகின்றது. எனவேதான் அடுத்த வாரம் இஸ்ரேலுக்கு ஓடி சென்று தயவு செய்து எங்களை விட்டுவிடுங்கள், உங்களுடைய பிடிவாதம் காரணமாக நாங்கள் தான் மாட்டிக்கொண்டு விழி பிதுங்கி நிற்கின்றோம், எனவே அவர்களுடன் நாங்கள் சேர்ந்து விடுகின்றோம் என்று இஸ்ரேலை கைவிடுகின்ற பேச்சை நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஜெர்மனிய சான்சலருக்கு வேறு வழி இல்லை. இதேவேளை அமெரிக்கா அதிபரனுடைய MAGA என்ற மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்கின்ற அணியும் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக விரைவாக மாறி வருகின்றது. நேற்று மரியோரி டெய்லர் கிரீன் எதிராக இருந்தார். இன்று மேலும் 2 பேர் புதிதாக சேர்ந்து விட்டார்கள். இவர்களும் முக்கிய அரசியல் தலைவர்களே ஆகும். இரண்டாவது இடத்தில் லான்ஸ் கூடன், இவர் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர், அமெரிக்காவினுடைய மேகா அணியில் இவரும் இருப்பவர். மூன்றாவது தியோ ஒன், இவரும் டொனால்ட் ட்ரம்பினுடைய தீவிர மெய்யடியார் ஆவார். இவரும் எதிர்க்கின்றார். இவர்கள் அனைவரும் இஸ்ரேலினுடைய நயவஞ்சக செயலை கட்டுப்படுத்த வேண்டும், இனிமேலும் அமைதி காக்க கூடாது என்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளரிடையே பிளவு காணப்படுகின்ற நிலையில் கடைசி குரலாக டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்ல போகின்றார் என்பதுதான் இப்போது எல்லோருடைய கேள்வியாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் திருதராட்டிரன் போல இருக்க போகின்றாரா, இல்லை வேறு பதிலை சொல்ல போகின்றாரா என்பதே அடுத்த கேள்வியாகும். மேற்கு நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்ப அரபு நாடுகள் தொடர்ந்தும் ஹமாஸை ஆதரித்துக் கொண்டிருக்க முடியாது. எனவே அவர்களும் ஹமாஸை எதிர்க்க தொடங்கி இருக்கின்றார்கள். முதல் தடவையாக ஹமாஸிற்கு எதிராக அவர்களுடைய குரல் பதிவாகி இருக்கின்றது. ஹமாஸிற்கு எதிராக அவர்களும் கையெழுத்து வைக்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பு இனிமேல் ஆயுதத்தை வைத்திருக்க முடியாது. இஸ்ரேல் காசாவில் இருந்து முற்றாக வெளியேற ஹமாஸ் அமைப்பின் கைகளில் இருந்தும் ஆயுதங்கள் வெளியேறிவிட வேண்டும் என்ற இறுதி முடிவிற்கு வந்திருக்கின்றன. இவர்கள் ஏன் ஹமாஸை வெறுக்கின்றார்கள் என்றால், ஹமாஸ் செய்த வேலை காரணமாகத்தான் இன்று இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களை இவ்வளவு கீழ்த்தரமான நிலையில் மதித்து கையாண்டு கொண்டு இருக்கின்றது. அவர்களை தடுக்க முடியாமல் ஹமாஸால் போய்விட்டது. எனவேதான் அவர்கள் ஹமாஸ் அமைப்பை வெறுக்கின்றார்கள். மேலும் இஸ்ரேலை முற்றாக வெளியேற்ற வேண்டுமாக இருந்தால் ஹமாஸின் கையில் ஆயுதத்தை வைத்துக் கொண்டு அவர்களை வெளியேற்ற முடியாது. எனவே இப்பொழுது முக்கியமானது காசாவில் ஓர் இஸ்ரேலிய படை வீரர் கூட இருத்தல் கூடாது. அவர்களை முற்றாக அப்புறப்படுத்தி மறுபடியும் வராமல் தடுக்க வேண்டும். அதற்கான இழப்பு ஹமாஸாக இருக்கின்றது. மறுபுறம் துருக்கிய அதிபர் ஹமாஸ் அமைப்பு ஒரு விடுதலை போராளிகள் அமைப்பு என்று கூறியிருந்தார். அவர் இந்த இடத்தில் என்ன சொல்ல போகின்றார் என்பதும் உலகம் எதிர்பார்க்கும் கேள்வியாகும். இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில் பிரிட்டன் பாலஸ்தீனத்தை தனியரசாக அங்கீகரிக்கப் போகின்றது என்றவுடன் இஸ்ரேல் கடும் கோபம் அடைந்து பிரிட்டன் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கவில்லை, ஹமாஸ் என்கின்ற பயங்கரவாத அமைப்பையே அங்கீகரிக்கின்றது என்று இஸ்ரேல் கூறியிருந்தது. இதற்கு இப்பொழுது பிரிட்டன் தன்னுடைய போக்குவரத்து அமைச்சரை வைத்து பதில் கூறியிருக்கின்றது. இது ஹமாஸ் என்கின்ற பயங்கரவாத அமைப்பு தொடர்பான பிரச்சனை அல்ல. சிறு பிள்ளைகள் பட்டினியால் மரணமடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை தடுக்க உங்களால் முடியவில்லை. ஆகவே நாங்கள் அதை தடுக்க முயற்சி எடுக்கின்றோம். இப்பொழுது அதுதான் பிரச்சனை. பாலஸ்தீனம் ஒரு தனி ஸ்டேட், அதற்குள் வருகின்ற உணவை தடுக்க உங்களுக்கு உரிமை இல்லை. ஆகவே அதை நீங்கள் தடுக்காமலும் இதற்குள் உங்களுடைய அராஜக வேலைகளை செய்யாமல் இருந்தால் நாங்கள் சிந்திக்கலாம். நீங்கள் செய்ய மறுப்பதனால் நாங்கள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க போகின்றோம். அதில் என்ன தவறு என்று பிரிட்டன் தரப்பில் கேட்கப்பட்டிருக்கின்றது.
அமைதி, பேச்சுவார்த்தை, யுத்த நிறுத்தம் எதுவுமே இல்லாமல் ஹமாஸை ஆதரிக்கின்றீர்கள் என்று எப்படி கூறுவீர்கள் என்பது பிரிட்டனின் கேள்வியாகும். இப்பொழுது இஸ்ரேலுக்காக வாதாடுவதற்கு எஞ்சி இருப்பது யார் என்பதுதான் கேள்வி. அற்ற நீர் குளத்து அறுநீர் பறவைகளாக எல்லோரும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை விட்டு பறந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பிற்கும் அதுதான் நிலை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.